இந்த உலகத்திலே போராட்டங்கள் உண்டு, இடுக்கண்கள் உண்டு. இந்த உலகத்திலே அநேக காரியங்கள் எங்களுடைய கவனத்தை சிதறடிக்கின்ற காரியங்களாக இருக்கு. ஒவ்வொரு எதிர்ப்பும் எங்களை தேவனிடத்திலே இருந்து வருகிறதை விட்டுவிட்டு எங்களை வெவ்வேறு பக்கங்களிலே வெவ்வேறு திசைகளிலே இழுக்கின்றது. அதனாலதான் ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த சத்துருக்களின் மத்தியிலே ஒரு பந்தியை தயார்படுத்தி வைத்திருக்கிறேன். பந்திக்கு சென்றால் தான் பலம் இருக்கின்றது, வெள்ளம் இருக்கின்றது, சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் அவருடைய பலத்தை பெற்றுக் கொள்கிறோம். வீட்டுல ஒரு விருந்து நடக்குதுன்னு வைப்போம், ஒரு பர்த்டே பார்ட்டி, அநேகரை நீங்க கூப்பிட்டு இருக்கிறீங்க. இப்ப அதுக்கு என்ன வெட்டணும்? வெஜிடபிள்ஸ் வெட்டணும், ரச்சி வெட்டணும். 10 கிலோ ரச்சி வேண்டிட்டீங்க. இப்ப நீங்க ரச்சியை வெட்ட தொடங்குறீங்க, பார்த்தா கத்தி மொட்டை. இப்போ 1 கிலோன்னு சொன்னா மொட்டை கத்தியோட படபடன்னு வெட்டி போடலாம். ஆனா 10 கிலோ ரச்சி வெட்டணும் பாருங்க. அப்ப 10 கிலோ ரச்சியை வெட்டுறதுக்கு அந்த மொட்டை கத்தியில வெட்டினா எவ்வளவு நேரம் ஆகும்? அநேக மணித்தியாலங்கள் எடுக்கும் இல்லையா? ஆனா அதே நேரத்துல அந்த மொட்டை கத்திய நாங்க தீட்டி கூர்மையான கத்தியாக மாற்றி விட்டு அந்த ரச்சியை வெட்டினா சுலபமாக குறைஞ்ச நேரத்துல வெட்டலாமா இல்லையா? அதனாலதான் ஆண்டவர் சொல்லுகிறார், எங்களுக்காக ஒரு பந்தியை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கின்றார். இந்த போராட்டங்கள்ல, இந்த இடுக்கண்களை நீங்க பிஸியா இருக்கிறீங்க, கவன சிதறல்களோட இருக்கிறீங்க. ஆனா நீங்க என்னிடத்திலே வாங்க, நான் எண்ணெயினாலே அபிஷேகம் செய்து புதிய பலத்தை தந்து, புதிய சமாதானத்தை தந்து, புதிய ஒரு அபிஷேகத்தை தந்து அவர் அந்த காரியத்தை இலகுவாக நாங்கள் மேற்கொள்வதற்கு ஒரு வழியை ஆயத்தம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார்.